Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஒன் ஆஃப் the classic மூமெண்ட்டாக இன்றைக்கி நடந்த ராவில் இருந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஸோ நம்ம கந்தர் பார்த்தீங்கன்னா நைட்டு சம்பவத்தை பண்ணிவிட்டாரு. ஸோ குறிப்பாக ஜே உசோ விசஸ் கந்தருக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனில் நடக்க போகுது. குறிப்பாக இந்த மேட்சையும் ஒரு மெயின் ஈவெண்ட்டாக வச்சிருக்கணும். பட் டபிள்யூ டபிள்யூ இதை வைக்கல. ஸோ அதுக்கான காரணம் என்னென்னா ஃபேன்ஸ் மத்தியில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருந்துச்சு. பட் இன்னைக்கு நடந்த ராலை பார்த்தீங்கன்னா தரமான ஒரு செய்கையை பண்ணி விட்டாங்க. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாருமே என்கேஜ் பண்ணுற விதமாக பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஸ்டோரி லைனுக்குள்ளே ஜெமி உசோவை போன வாரம் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஒரு தரமான செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா போன வாரம் நடந்துச்சு. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஸோ கந்தர் விசேஷ ஜெமி உசாய்க்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஸோ லிட்டரலாக பார்த்தீங்கன்னா மனுஷன் பார்த்தீங்கன்னா ஜெமி உசோவை கதற விட்டுட்டாரு. ஜே உசோவையே பார்த்தீங்கன்னா அப்படி மிரட்டி விட்டாருன்னு சொல்லலாம். குறிப்பாக இதாண்டா லாஸ்ட் வார்னிங்கு. ஸோ இந்த நிலமை தான் ஸோ உனக்கு ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்லேயே நடக்கும் அப்படிங்கிற மாரி பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருந்தார். ஸோ ஜம்மி உசோவெல்லாம் பார்த்தீங்கன்னா கொலை பண்ண பார்த்தாரு. ஸோ அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா ரத்தம் வர லெவலுக்கு அடிபட்டுருக்கு. ஸோ தரமாக பார்த்தீங்கன்னா மனுஷன் பற்றி பண்ணி விட்டாரு. அந்த செக்மெண்ட் பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ குறிப்பாக ஜெய உசோவை பொறுத்த வரைக்கும் எப்போல்லாம் ஜெமி உசோவை பார்த்தீங்கன்னா அந்த ஒருக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோமன் ரெயின்ஸ் இப்படி தான் இருக்கா. ஸோ ஜெம்மி உசோவை கார்னர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜே உசோவை பார்த்தீங்கன்னா மிரட்டி விட்டு ஐகோயிட் மேட்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பாரு. ஸோ அதே மாதிரி தான் அப்போ அது பார்த்தீங்கன்னா இந்த தடவை பார்த்தீங்கன்னா கந்தர் பண்ணி விட்டுருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ இதுலேருந்து அவ அண்ணனான ஜெம்மி உசோவை ஸோ கந்தர் பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காரு. ஸோ இதனால இப்போ கொலை வெறியில இருக்காரு ஜே உசோ. ஸோ இதுக்கு ரிவெஞ்ச் எடுப்பாரா ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு சம்பவமாக பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஸோ கோடி ரோட்ஸ் விசஸ் ஜான்சனாய்க்கான ஒரு மூணாவது பார்ட்டு செக்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா என்ன நடந்த ரால நடந்துச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஸோ ஜான்சனை வந்து தீச்சு விட்டுருப்பாரு கோடி ரோட்ஸை. ஸோ குறிப்பாக அவர் ஏடபிள்யூலேருந்து வந்த விஷயங்கள்லாம் பற்றி அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி பேசியிருப்பார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரு எம்ஜேஎஃப். ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா ஸோ ஃபேன்ஸ் எல்லாரும் எதுக்காக டபிள்யூ டபிள்யூ தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஸோ குறிப்பாக இன்னைக்கு நடந்த ரால பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே வந்து டேரெக்டாகவே அவர் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி பேசிட்டாரு. ஸோ கோடி அதாவது ஜான்சனா வந்து எங்கள் ஏடபிள்யூ கம்பெனியை பற்றி பேசியிருக்காரு, மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் நான் நீங்கள் ஏன் இவ்வளோ தூக்கி பேசுகிறீங்க? ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இதே இது ஏடபிள்யூ பற்றினா ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணியாச்சுன்னா ஸோ ஏதோ குழந்தைங்க ட்ரீட் பண்ணுறது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதே ஏதோ டபிள்யூ டபிள்யூ மட்டும் பண்ணால் ஸோ அது கரெக்டாயிருமா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா எம்ஜிஎஃப் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஸோ ஃபைனலி இன்னைக்கு நடந்த ரால பார்த்தீங்கன்னா ஒரு மேட்சை கன்ஃபார்மாக பண்ணிட்டாங்க, ஏஜே ஸ்டைல் விசஸ் லோகன் பாலுக்கான மேட்சை. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா போன வாரமே நான் சொல்லியிருந்தேன், அதாவது இந்த வாரம் பார்த்தீங்கன்னா லோகன் பால் வந்து ஸோ ஏஜே ஸ்டைலை அட்ரஸ் பண்ண போகிறாரு. அதனால இவங்களுக்கான செக்மெண்ட் ஏதோ ஒன்று தப்பாகி ஸோ தரமாக பார்த்தீங்கன்னா ஸ்டோரி லைன் ஆரம்பிக்க போகிறாங்கன்னு ஸோ ஆரம்பிச்சு விட்டாங்க. ஸோ இந்த மேட்ச் இப்போ அஃபிஷியல் ஆயிருக்கு.
ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சார்லட் ஃபிளேர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து இந்த ஜான்சனா செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகிறத பற்றியும், ஸோ இதனால அவங்க அப்பாவோட ரெக்கார்டு உடையிறத பற்றியும் பேசியிருக்காங்க. பட் பார்த்தீங்கன்னா தலைவி பார்த்தீங்கன்னா ரொம்ப மெச்சூர்டாக பேசியிருக்காங்க, ரொம்ப சூப்பராகவே பேசியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ நம்ம ரிக் ஃபிளேர் மாதிரி, ஸோ அவன் என்னடா என் ரெக்கார்டை உடைக்கிறது இந்த மாதிரி தற்குறித்தனமாக பேசவும் சூப்பராகவே பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. ஸோ என்ன பேசியிருக்காங்கன்னா, நானே பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன், ஸோ நான் வந்து எங்கள் அப்பாவோட ரெக்கார்டை உடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. பட் இப்போ இருக்கிற லெவலுக்கு ஸோ எனக்கு முன்னே ஃபஸ்ட்டாக எங்கள் அப்பாவோட ரெக்கார்டை முடி அடிக்கிற லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ ஜான்சனாக வந்துட்டார். ஸோ ஓகே, எங்கள் அப்பாவோட ரெக்கார்டை ஜான்சனாக உடைக்கட்டும். ஸோ பட் என்னோட ரெக்கார்டை வந்து ஜான்சன் ஆனால் நான் வந்து ஜான்சனோட ரெக்கார்டை உடைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் ஃப்ளார் அப்படிங்கிற ஒரு நேமை பார்த்தீங்கன்னா ஸோ எப்போவுமே முதல் இடத்துல தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது இது வரைக்கும் ஜான்சனா அண்டு ரிக் ஃப்ளார் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் டைம் சாம்பியனாக இருந்தாங்க. ஸோ நம்ம சார்லட் ஃப்ளார் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டைம் சாம்பியனாக இருக்கிறாங்க. ஸோ இதுக்கும் மேலே இப்போ ஜான்சனா வந்து வேர்ல்டு சாம்பியன் ஆகிட்டா அவர் செவன்டீன் டைம் சாம்பியன் ஆயிடுவார். ஸோ இதனால அவர் வந்து நம்ம டபிள்யூ டபிள்யூ ஹிஸ்ட்ரிலே ஸோ லார்ஜஸ்ட் நிறைய தடவை பார்த்தீங்கன்னா வேர்ல்டு சாம்பியனான ரெக்கார்டை அவர் படைச்சிருவார். ஸோ ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ரிக் ஃப்ளார் பார்த்தீங்கன்னா வந்துருவார். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சார்லட் ஃப்ளார் பார்த்தீங்கன்னா ஸோ இன்னும் ரெண்டு தடவை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களாம் செவன்டீன் டைம் சாம்பியன் ஆயிடுவாங்க. பட் சார்லட் ஃப்ளார் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வருஷங்கள் ரெசில்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதில் மேபி ஸோ ஜான்சனோட ரெக்கார்டான அந்த செவன்டீன் டைம் சாம்பியனை உடச்சி ஸோ நான் வந்து எயிட்டீன் டைம் சாம்பியன் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் எங்கள் பரம்பரை பேரான ஃப்ளார் அப்படிங்கிற பேரை பார்த்தீங்கன்னா ஸோ மீண்டும் ஹிஸ்ட்ரியில் ஸோ நம்பர் ஒன் நடத்த பிடிக்கும், எங்களோட ரெக்கார்டை யாரும் உடைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக உங்களுக்கு தெரியுமா, ஜான்சனா வந்து இந்த ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல கோடிட்ட அவரோட அன்டிஸ்பியூட்டட் சாம்பியனுக்காக மோத போகிறாரு. ஸோ இது வந்து அவர் பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியாவில் ஒன்பதாவது தடவை பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு டைட்டிலுக்காக மோத போகிறார் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ அடுத்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. அதாவது அடுத்த வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் வந்து ஒரு கேரண்டியாக ஒரு மேட்டரை சொல்லியிருக்காரு. ஸோ ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் லைவ் ஈவெண்ட் நடத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ லிட்டரலாக ஸோ நிக்கான் பார்த்தீங்கன்னா இப்போ இடையில ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழுல இந்தியாவில் ஒரு ப்ரீமியம் லைவ் ஈவெண்ட் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ பட் இப்போ ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா கேரண்டியாக சொல்கிறாரு. அவர் வந்து ஸோ யூகேல அடுத்த வருஷத்துக்குள்ள ஒரு ப்ரீமியம் லைவ் ஈவெண்ட் நடத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்ததாக தலைவன் கேரியன் கிராஸோட டபிள்யூ டபிள்யூட கான்ட்ராக்ட் இந்த வருஷம் எண்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இவரோட கான்ட்ராக்டை இதுக்கு மேலே ரீசன் பண்ணி இவருக்கு என்னென்ன பிளான் வச்சிருக்காங்க சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அவர் இப்போவுமே பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூல இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில அவரோட கான்ட்ராக்ட் இப்போ முடிய போகுதா, ஸோ இதுக்கு மேலே அவர் ரீசன் பண்ணாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். ஸோ அப்படி பண்ணாலும் இதுக்கு மேலே அவரை எப்படி வச்சு யூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ அடுத்ததாக ஃபைனலி பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ வந்து நம்மளை கிளாஷ் ஆன் கிளான்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து ஸோ அங்கே சில கேரக்டர்ஸாக பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நம் அதாவது நம்ம ரீசெண்ட் டைமில் ஜோ ஹென்ரி வந்து டிஎன்எஸ் வந்து ஜோ ஹென்ரி வந்து ஒரு இந்த பப்ஜியில் வந்து ஒரு கேரக்டர் வந்தார்ல, ஸோ அதேமாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ டபிள்யூ டபிள்யூ வந்து ஸோ கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் கூட ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. ஸோ குறிப்பாக அதுக்குள்ள ஒரு சில கேரக்டர்ஸை பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணுற விதமாக நம்ம டபிள்யூ டபிள்யூல இருக்கக்கூடிய ரெஸ்லரை கொண்டு விட்டுருக்காங்க. ஸோ அதாவது ஸோ கிளாஷ் ஆஃப் கிளான்ஸில் பார்பரியன் கிங் அப்படிங்கிற ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணுறாரு நம்ம கோடி ரோட்ஸ். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளை வந்து ஆர்ச்சர் குயினுக்கான ஒரு ரோலாக பண்ணுறாங்க. ஸோ அடுத்தது நம்ம அண்டர்டேக்கர் வந்து கிராண்ட் வார்டனுக்கான ஒரு ரோலை பண்ணுறாரு. ஸோ அடுத்து பியாங்கா பலாரா ராயல் சாம்பியனுக்கான ரோலை பண்ணுறாங்க. ஸோ அடுத்து ரே மிஸ்டீரியோ வந்து ஸோ மினியனியன் பிரின்ஸுக்கான ரோலை பண்ணுறாரு. ஸோ அடுத்தது பெக்கி லிஞ்ச் அசியா வால்கரின் அப்படிங்கிற மாதிரி ரோல் பண்ணுறாங்க. ஸோ ஜே உசோ பார்த்தீங்கன்னா த்ரோவர் அப்படிங்கிற ஒரு ரோலை பண்ணுறாரு. கேன் வந்து ஸோ பேக்கா அப்படிங்கிற ஒரு ரோலை பண்ணுறாரு. ஸோ நீங்கள் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு என்ன வருது அப்படின்னா டபிள்யூ டபிள்யூ வந்து உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் தெரிய போகுது. ஸோ குறிப்பாக கிளாஷ் ஆஃப் கிளான்ஸாக பார்த்தீங்கன்னா விளையாடுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் எல்லாத்துக்குமே தெரிய போகுது. ஸோ நீங்கள் யாராவது இதுக்கு மேலே கிளாஷ் ஆஃப் கிளான்ஸாக விளையாடுறீங்க அப்படின்னா, ஸோ அதாவது நம்ம கோடி ரோட்ஸ், ரியா ரிப்ளே, அண்டர்டேக்கர், பியாங்கா பெலர், ரே மிஸ்டீரியோ, பெக்கி லிஞ்ச், ஸோ ஜே உசோ, can அப்படிங்கிற ஸோ நம்ம டபிள்யூ டபிள்யூல இருக்க எல்லா ரெஸ்லருமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் வச்சு ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம மிஸ் வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ அதாவது நிறைய டபிள்யூ டபிள்யூ சூப்பர் ஸ்டாருக்கு வந்து ரெசல்மேனியாவில் வந்து மெயின் ஈவெண்ட் பண்ணணும்னு ஆசை. பட் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ரெஸ்லர் வந்து ரெசல்மேனியாவில் ஸோ மெயின் பண்ண மெயின் ஈவெண்ட் பண்ணுறாரா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முக்கியம் கிடையாது. ஸோ அவர் வந்து ஒன்று அந்த ரெசல்மேனியாக்கு வேர்ல்டு சாம்பியனாக போகணும். ஸோ இல்லைன்னா அங்கே வேர்ல்டு சாம்பியன் ஜெயிச்சு பார்த்தீங்கன்னா வெளியேறணும். ஸோ அதுதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ லிட்டரலாக தலைவனோட வேர்ட்ஸை நம்ம இந்தியாவில் அவர்கிட்ட பின்னாடியே எழுதி வைக்கலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. பேக்லாஷ் பேப்பரியில் ரேண்டி ஆர்டன் விசஸ் நம்ம ஜான்சன் ஐயான மேட்ச் தான். ஸோ பேக்லாஷோட மெயின் ஈவெண்ட்டாக நடக்குமா, மேட்சே நடக்குமா அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஸோ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது ரேண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா ஜான்சனா வச்சு பேசுகிறது கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. ஸோ ஸ்மாக் டவுன் எபிசோட்லேயே பார்த்துருப்பீங்க. ஸோ குறிப்பாக இந்த வாரம் நடந்த ஸ்மாக் டவுனில் கூட ஸோ கோடி ரோட்ஸ் வந்து கோடி ரோட்ஸை வந்து ஜா நம்ம ரேண்டி ஆர்டன் சேலஞ்சு பண்ணிட்டாரு. ஸோ ரெஸில்மேனியா ஃபார்ட்டி ஒனுக்காக நீ ஜான்சனை கூட மோத போகிற, ஸோ அதில் ஒன் டைட்டில் நீ ரீட்டர்ன் பண்ணிட்டேன்னா ஸோ நான் உன் கூட அடுத்த பேப்பரி ஆனால் பேக்லாஸில் வந்து மோத போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ பட் லைக்லி பார்த்தீங்கன்னா இந்த ரெஸில்மேனியா ஃபார்ட்டி ஒனில் ஸோ அதிக வாய்ப்பு இருக்குது வெற்றி பெறது வந்து ஜான்சனா தான். ஸோ ஜான்சனா வெற்றி பெற்றார் அப்படின்னா ஸோ அவருக்கான மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா இந்த பேக்லாஷ் பேப்பரில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஸோ எதிர்பார்க்கப்படுது. ஸோ காரணம் என்னன்னா எஸ் லூயிஸில் தான் பார்த்தீங்கன்னா பேக்லாஷ் பேப்பர் நடக்கும் போது ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஜான்சனா வின் பண்ணிட்டார். அதாவது அவரோட ஹோம் டவுனில் நடக்கிறதுனால ஸோ ஜான்சனை அதாவது ரேண்டி ஆர்டனையும் இப்படி தான் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மேட்ச் கொடுப்பாங்க. ஸோ குறிப்பாக இப்போ பேக்லாஷ் பேப்பரியில் பார்த்தீங்கன்னா ஸோ பேக்லாஷ் பேப்பரியில் நம்ம ஜான்சன் அண்டு ரேண்டி ஆர்டன் தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிக்காக பார்த்தீங்கன்னா இப்போ அட்வர்டைஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க.
ஸோ இதனால மேபி ஹை பாசிபிள் இருக்குது இந்த பேக்லாஷ் பேப்பரில் ஸோ ஜான்சனா விசஸ் ரேண்டி ஆர்டனுக்கான அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. பாப்போம், வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு. சூப்பர் பிளட் லைன் அப்படிங்கிற ஒரு புது டீம் வர போகுதா ஸோ அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஸோ ரீசெண்ட் டைமில் ஸ்போர்ட்ஸ் கிடா வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, மேபி நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது நான் லாஸ்ட்டாக ஒரு அப்டேட் சொல்லியிருந்தேன். ஸோ ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்னுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து மேபி ஹீல் டர்ன் மீண்டும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கான காரணம் என்னன்னா, ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல வந்து பால் ஹேமன் ரோமன் ரெயின்ஸுக்கு அகேன்ஸ்டாக பில்டர் பண்ணி மேபி சிஎம் அங்கே கூடயோ இல்லை செத்ராலன்ஸ் கூடயோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ இதனால ரோமன் ரெயின்ஸுக்கு பக்கம் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பிளான் வச்சிருக்காராம். ஸோ அது அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஜிம்மி உசோ அவர் கூட இருக்காரு. ஸோ ஜே உசோ மேபி இருக்கலாம், இல்லாமலே இருக்கலாம். ஸோ பட் பார்த்தீங்கன்னா ஸோ அவரோட டீமில் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு ஆட் ஆட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும். ஸோ ஜேக்கப் ஃபாட்டு மட்டும் இல்லாமல் அவர் கூட டாமா டோங்கா அண்ட் டாங்கா லோவாவும் இருக்கலாம். ஸோ காரணம் என்னென்னா, ஸோ இப்போ சோலோ சிகோவாவுக்கும் ஜேக்கப் ஃபாட்டுக்கும் ஒரு பிரிவினை வர்றது மாதிரி இருக்குது. ஸோ இதனால் மேபி சோலோ சிகோவா தள்ளி விட்டுறலாம். ஸோ இல்லை சோலோ இவருக்கு அகேன்ஸ்டாக திரும்பலாம், ஏதோ ஒன்றும் இல்லை ஜேக்கப் ஃபாட்டு திரும்ப வெளியே வந்துடலாம். ஸோ இதனால அவர் ரோமன் ரெயின்ஸ் கூட சேரலாம். ஸோ இவங்களுக்கான டீம் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ரெசல்மேனியா அப்புறமா ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா சேரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதனால இந்த டீமோட நேமாக பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் பிளட் லைன் டீம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது சேருதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.